ஹாய் உறவுகளே, Kubera Lakshmi YouTube சேனல். இன்றைக்கி வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து உங்களுக்கு சாரீ மாடல் காட்டுறேன்ப்பா, வாங்க பார்க்கலாம். உறவுகளே, இது வந்து லேட்டஸ்ட் மாடல் ஸ்டோன் ஒர்க் சாரீப்பா. இந்த சாரீ பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் சாரீ லேட்டஸ்ட் மாடல்ப்பா. ஓகேங்களா? இப்போ வந்திருக்குப்பா இந்த மாடலு. இது ஒரு மாதிரி வயலட்டு, ஓகேவாப்பா? பாருங்கள், இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கலர்ப்பா.
ஆயிரத்தி
இதனுடைய ப்ரைஸ் வந்து வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுப்பா, ஆயிரத்து ஐநூறுரூவா. Latest model. இது ஒரு கலர்ப்பா. இதுவுமே ஸ்டோன் தான், எல்லாமே ஸ்டோன் தான் பாருங்கள்.
இந்த ப்ளவுஸ் வந்து இதில் ப்ளவுஸ் வந்து
இதுவுமே லேட்டஸ்ட் மாடல். ப்ளவுஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குப்பா, டிஃப்ரெண்ட் ப்ளவுஸ். ஓகேங்களா? த்ரீ ஃபோர் கைப்பா, த்ரீ ஃபோர் த்ரீ ஃபோர்த்து. இதுவும் நல்லா இருக்குப்பா. கலர் பார்த்தீங்களா? இது ஒரு மாடல்ப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியரில் டூ டேஸில் உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. ஓகேவா? இன்னொரு கலர் காட்டுறப்பா. இது வந்து நல்ல காப்பி மெரூன்ப்பா. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு லைட்டாக மெரூன் காட்டுது. செமையாக இருக்குது மெரூனு, அழகான கலரு. இது வித்து ப்ளவுஸ், எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ்ப்பா. அழகாக இருக்குது இந்த சாரீ. எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இதுவும் பிடிச்சிச்சின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய இதுலேயும் ஒரு பத்து கலர் இருக்குப்பா. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுவேன். இது ஒரு பச்சை, இது ஒரு பச்சை கலர்ப்பா. இது வந்து ப்ளவுஸ், த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸ்ப்பா.
ஓகேங்களா? நல்லா கொடுத்துருக்காங்க, மாடலாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் பாருங்கப்பா, பொடி ஸ்டோனு நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா? இது வந்து latest model stone work saree, thousand five hundred. நீங்கள் க கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ரேட்டை வந்து ஆஃபர் பண்ணி ஏதாவது கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் ஒரு சேரீ காட்டுறேன்.